Group 2 தேர்வு முடிவுகளை வெளியிட்டது அரசு பணியாளர் தேர்வாணையம். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். Group 2 தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. அரசு பணியாளர் தேர்வாணையம் Group 2 தேர்வு முடிவுகளை வெளியிட்டுள்ளது. இது குறித்த செய்திகளோடு இணைகிறார் செய்தியாளர் பிரபாகரன். பிரபாகரன், விவரங்கள்.
6151 பணியிடங்களுக்கான குரூப் 2 தேர்வு என்பது அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது அதில் நேர்முக பணிக்கான அந்த ரிசல்ட் என்பது இன்றைய தினம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 324 பேர் இறுதிக்கட்டமாக இந்த பணியிடங்களுக்கு தேர்வாகி இருக்கின்றார்கள். முதல் கட்டமாக நடைபெற்ற தேர்வு, அதன் தொடர்ச்சியாக நடைபெற்ற நேர்முக தேர்வின் அடிப்படையில் 324 பேர் அந்த 69% இடஒதுக்கீட்டின்படி தேர்வு செய்யப்பட்டவர்களுடைய பட்டியலை அரசு பணியாளர் தேர்வாணையம் என்பது வெளியிட்டிருக்கின்றது. 6033 காலி பணியிடங்களுக்காக அறிவிக்கப்பட்ட குரூப் 2 மற்றும் 2A தேர்வுகள் கடந்த ஆண்டு நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக இந்த நேர்முக தேர்வுகள் இந்த மாதம் நடைபெற்றதை தொடர்ந்து தற்பொழுது இறுதிக்கட்ட பட்டியல் என்பது வெளியிடப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக கவுன்சிலிங் அடிப்படையில் அவர்களுக்கான பணியிடங்கள் என்பது ஒதுக்கீடு செய்யப்பட இருக்கின்றது. தற்பொழுது 324 பேருக்கான இந்த இறுதிக்கட்ட பட்டியலை குரூப் 2க்கான தேர்வு பட்டியலை TNPSC வெளியிட்டிருக்கின்றது. இதில் மாநில அளவில் முதலிடம் பெற்றிருப்போர், அதே போல அந்த பிரிவு வாரியாக முன்னணியில் இருப்போர் ஆகியோருடைய பட்டியல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. கட் ஆஃப் மதிப்பெண்களும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. மாணவர்கள் அவர்கள் தேர்வு எழுதிய அந்த பதிவெண்ணின் அடிப்படையில் TNPSC உடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் சென்று அவர்களுடைய தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்ளலாம் என்று TNPSC அறிவித்திருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.